பல வருட காலங்களாக பூட்டி வைக்கப்பட்டிருந்த ஈரோடு மாவட்ட நூற்பாலையை பெருந்துறை சிப்காட் கையகப்படுத்தியதாக கோரி அப்பகுதி மக்கள் 500க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த கொளத்துப்பாளையத்தில் தமிழகத்தில் இரண்டாவது நூற்பாலையாக விளங்கி வந்த மில்லை நிர்வாக காரணங்களால் பூட்டிய நிலையில் சுமார் 60க்கும் மேற்பட்ட ஏக்கரில் நூற்பாலை செயல்பட்டு வந்தது. இதில் வேலை செய்த தொழிலாளர்களை திடீரென நிறுத்திவிட்டு அந்த மில் பூட்டப்பட்டது. சரிவர பராமரிப்பு இல்லாததால் பாழடைந்து கிடந்த பல வருடங்களாக கிடந்த நிலையில் அதில் அரசியல்வாதிகள், அதிகாரிகள், அரசு கலைக்கல்லூரி மற்றும் பல போலீஸ் ஸ்தாபனங்களில் அமைக்க உள்ள இந்த நிலையில் அதை முற்றிலுமாக தடுத்துவிட்டு பெருந்துறை சிப்காட் மூலம் தொழில்துறை அமைக்க திடீரென்று 4 நாட்களுக்கு முன்பு அங்கு சிப்காட் போர்டு வைத்ததால் அப்பகுதி விவசாயிகள் திரண்டு இன்று காலை நூற்பாலை முன்பு விவசாயிகளை பாதிக்கும், கால்நடைகள் பாதிக்கும், பொதுமக்கள் பாதிப்படைய வண்ணமாக இங்கு சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்குள்ளதாக தெரிவித்ததை தொடர்ந்து அப்பகுதி விவசாயிகள் 500க்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைந்து சிப்காட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து நூற்பாலையை கேட் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அங்கு சிப்காட் வேண்டாம், விவசாயிகளை பாதிக்கும் போது மக்களை பாதிக்கும், கால்நடைகளை பாதிக்கும், சிப்காட் வேண்டாம் என்று கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவர்கள் வீடுகளில் கருப்பு துணிகள் கட்டி கருப்பு பேட்சை அணிந்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. இது குறித்து அப்பகுதி கவுன்சிலர்கள் கார்த்திகேயன் மற்றும் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் பாரதிய ஜனதா கட்சி கூறுகையில், தொழிற்பேட்டை வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 5000 குடும்பங்கள் பாதிப்படையும் நிலையில் சிப்காட் கொண்டு வரக்கூடாது, எங்களது கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் என்றால் தொடர் போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று கார்த்திகேயன் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்வின் போது சிவக்குமார் அவர்கள் மற்றும் இயற்கை விவசாய பெரியசாமி மற்றும் குளத்துப்பாளையம் ஆனந்த் அவர்கள் மற்றும் அந்த பகுதியினுடைய அனைத்து பொதுமக்களும் கலந்து கொண்டு பெரும் ஆதரவை தந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
வணக்கம். நான் இந்த பகுதியினுடைய குளத்துப்பாளையம், திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகா குளத்துப்பாளையம் பேரூராட்சியினுடைய 14வது வார்டு கவுன்சிலர் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட செயலாளர். நாங்கள் இன்று இந்த ஆர்ப்பாட்டமானது குளத்துப்பாளையம் பேரூராட்சியினுடைய 14வது வார்டு பகுதியில் ஆர்ப்பாட்டம் அல்ல, இது வந்து நாங்கள் ஒரு துவக்கமா இன்னைக்கு வந்து இந்த பகுதியில் ஒரு 1965ல ஆரம்பிச்ச கூட்டுறவு நூற்பாலை வந்து இன்னைக்கு வந்து சிப்காட்டா மாறப்போகுதுன்னு இந்த 2 நாளைக்கு முன்னாடி வந்து இங்க வந்து நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிருக்கிறாங்க. எங்ககிட்ட வந்து சொன்னது வந்து சிப்காட் எல்லாம் வராது, சிட்கோ வருது, மற்றபடியான மக்களை பாதிக்காத தொழில் வருது அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து இந்த 2 நாளைக்கு முன்னாடி அண்ணா இவங்க எல்லாமே பார்த்திருக்காங்க. இந்த வந்து பெருந்துறையிலிருந்து வந்து இந்த இடம் வந்து சிப்காட்டுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிருக்கிறாங்க. இப்ப எங்களுக்கு என்ன அச்சம் ஏற்படுதுன்னா, சிப்காட் வந்துட்டா வந்து இந்த பகுதியில வந்து மக்கள் யாரும் உயிர் வாழ முடியாது. இந்த சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய விஷயமா பல ரசாயன ஃபேக்டரி, தோல் பதனிடும் சாலை, திருப்பூர்ல இருந்து வந்து இந்த சாயப்பட்டறை சம்பந்தமான எல்லா விஷயங்களும் இங்க உள்ள வந்துரு. இப்போதைக்கு வந்து நம்ம அவங்க ஆரம்பிக்கிறதுக்காக இதெல்லாம் எதுவும் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பகுதியில சுமார் வந்து பாத்தீங்கன்னா 18 வார்டு இருக்குது, 20,000 மக்கள் தொகை இருக்கிறாங்க. இதுல வந்து உடனடியா வந்து 10,000 மக்கள் தொகை உடனடியா பாதிப்பு ஏற்படும். விவசாயிகள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதி. இங்க வந்து பாத்தீங்கன்னா நெல் சுத்திகரிப்பு நிலையம், அதாவது தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். ஆனா வந்து அந்த தஞ்சாவூருக்கே வந்து நெல் விதைகளை வந்து நாங்க தான் வந்து வழங்கிட்டு இருக்கிறோம். நானும் வந்து நிறுவனத்தினோட ஒரு உரிமையாளர். இங்க வந்து 100க்கும் மேற்பட்ட விதை உற்பத்தியாளர்கள் இங்க இருக்கிறோம் நாங்க. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து நெற்களஞ்சியத்திலிருந்து நெல் எடுத்துட்டு வந்து இங்க சுத்திகரிப்பு பண்ணி அந்த களத்துல காய போடும்போது அதுவும் மாசு ஏற்பட்டு முளைப்பு திறன் பாதிக்கு. பல அரிசி ஆலைகள் இருக்குது. அந்த அரிசி ஆலை எல்லாமே விவசாயிலிருந்து நெல்லை வாங்கி அந்த களத்துல காய போட்டாங்கன்னா அந்த அரிசி எல்லாமே இந்த மாசுனால கெட்டு போய் அந்த உணவை சாப்பிடும்போது கேன்சர் போன்ற கொடிய நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது. இதனால விதை சுத்திகரிப்பு நிலையம் பாதிக்கும், அதே மாதிரி அரிசி ஆலை பாதிக்கும், பொதுமக்கள் மிகவும் கொடிய நோய்களுக்கு ஆளாவார்கள், குடிதண்ணீர் மிகவும் பாதிக்கும், சுற்றுச்சூழல் முற்றிலுமாக பாதித்து இந்த பகுதியில் வந்து யாருமே உயிர் வாழ முடியாத சூழ்நிலை ஏற்படும். இவங்க சொல்றாங்க 5000 பேருக்கு வேலை ஏற்படுத்தி தர்ற அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஆனா வந்து 5000 பேருக்கு வேலை வர்றக்குள்ள இங்க 10,000 பேருக்கோட உயிர் போயிரு. 10,000 பேர் உயிரை கொண்டு இந்த 5000 பேருக்கு வேலை வாங்கி கொடுத்து எந்த பலனும் கிடையாது. அதனால வந்து இதை முற்றிலுமா வந்து உடனே வந்து நிப்பாட்டணும். இது வந்து இந்த சிப்காட்டுக்கு சொந்தமானவங்கிறத மாத்தி வேற ஏதாவது ஒரு நல்ல தொழிலை வந்து இந்த பகுதிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக இன்னைக்கு வந்து நாங்க இந்த கட்சி சார்பின்றி அனைத்து பேரும் சேர்ந்து எல்லாரும் மாமா விவசாயிகள் பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்க வந்து 14வது வார்டு, 3வது வார்டு, 15வது வார்டு, 9வது வார்டு எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு வந்து முதல் கட்டமா வந்து இந்த பகுதியில வந்து வீடுகளை எல்லாம் கருப்பு கொடி கட்டி வந்து நாங்க வந்து எங்க எதிர்ப்பை இன்னைக்கு தெரிவிக்கிறோம். தமிழ்நாடு மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும் அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் நாங்க கேட்டுக்கொள்றது வந்து எங்களுக்கு இந்த மக்களை பாதிக்கக்கூடிய சிப்காட் எங்களுக்கு வந்து வேண்டாம், முற்றிலுமாக வேண்டாம், வர வேண்டாம் வன்மையை கண்டிக்கிறோம். இது தொடருமே ஆனால் இதையும் மீறி நாங்கள் கொண்டு வருவோமே ஆனால் எங்கள் 5000 பேரின் உயிர் எங்களுக்கு முக்கியம் அல்ல. இந்த பகுதியினுடைய 20,000 பேரினுடைய உயிர்கள் எங்களுக்கு முக்கியமில்லை, இந்த தொழில்தான் முக்கியம் என்று கொண்டு வருவோமே ஆனால் மேலும் இந்த வன்முறை இந்த கண்டனமானது ஆர்ப்பாட்டமானது மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமாக தொடரும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். வேண்டாம் வேண்டாம், மக்களை பாதிக்கும்.
என் பேர் பெரியசாமி. நான் கடந்த 20 வருஷமா இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கெல்லாம் பூமியில இருக்கிற நஞ்சையெல்லாம் எடுத்துட்டு இயற்கையா உற்பத்தி பண்ணி மக்களுக்கு விஷமில்லாத உணவை கொடுக்கணுங்கிறதுக்காக நாங்க தீவிர முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். எங்க தோட்டத்துல கடந்த 20 வருஷமா எந்தவித ரசாயன உரம் போடுறதில்லை. மற்றவங்களுக்கு இதை நாங்க சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில பூமியில் இருக்கிற விஷத்தையெல்லாம் எடுக்கணும், வேண்டாம், இயற்கையா விளைவிக்கணும்னு நினைக்கிற நாங்க எங்க பகுதிக்கு இந்த சிப்காட் வந்ததுன்னா வேற தண்ணி பூரா கெட்டு போயிடும். நிறைய உதாரணங்கள் இருக்கு. பெருந்துறையிலிருந்து மற்ற எல்லா இடத்துலயுமே இருக்கு. குடிநீர் கெட்டுதுன்னா எல்லாமே கெட்டு போயிடும், பூமி கெட்டு போயிடும், விளைவிக்கவே முடியாது. அந்த விளைவிச்ச விளை பொருட்கள்லாம் விஷமா தான் இருக்கு. அந்த விஷத்தை தான் இன்னைக்கு எவ்வளவு கொடிய நோய்கள் வருது, எத்தனை கேன்சர் பேஷண்ட் இருக்காங்க, எத்தனை கிட்னி ஃபெயிலியர் இருக்காங்க, சிறுநீரகம் கெட்டு போனவங்க. இந்த சூழ்நிலையில மக்களுடைய உடல்நலத்தை பாதிக்கக்கூடிய இந்த சிப்காட் நம்மளுக்கு வேணுமா? அதனால மக்கள் எல்லாருமே ஒருங்கிணைந்து நாங்க எல்லாம் செய்ய முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வேண்டாம், இயற்கை விவசாயம் அரசாங்கமே சொல்லுது இயற்கையா செய்யுங்கன்ட்டு. ஆனா ரசாயனத்தை கொண்டு வந்து இன்னைக்கு பூமியில எங்களுக்கு கொடுக்குறீங்க. அமராவதியுடைய எவ்வளவு அருமையான பூமி இந்த பூமி, இந்த பூமி கெடுறதுக்காகவா அரசாங்கம் செய்யுது? அதனால எல்லாரும் நாங்க மக்கள் எல்லாரும் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்போடு இருக்கிறோம். இந்த சிப்காட் வேண்டாம், மக்களுடைய வாழ்வாதார பாதிக்கக்கூடிய சிப்காட் வேண்டவே வேண்டாம். என் பேர் பெரியசாமி.